வணக்கம். இன்று நாம் அண்ணாமலை சுவாமிகளின் வாழ்க்கை மற்றும் அனுபவங்களை பற்றி கொஞ்சம் விரிவாக பேச போறோம். பகவான் ரமண மகரிஷியின் மிக நெருக்கமான முக்கியமான சீடர்கள்ல ஒருவர் இவர், இல்லையா?
ஆமா ஆமா, ரொம்ப முக்கியமானவரு. நாம இன்னைக்கு பேசுறதுக்கு ஆதாரம் அண்ணாமலை சுவாமிகளோட வாழ்க்கை, அப்புறம் ரமண மகரிஷியோட அவரோட உறவு, அந்த ஆசிரம அனுபவங்கள், அதுல கிடைச்ச ஞானம், இதெல்லாம் பத்தி ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகம் முழுக்க இருக்கிற விஷயங்களை, அவரோட அந்த முழு பயணத்தையும் நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கேன்.
சரி சரி. அப்போ நம்ம நோக்கம் என்னன்னா, ஒரு சாதாரண கிராமத்து இளைஞன் எப்படி ஒரு தீவிர தேடலோட கிளம்பி குருவை அடையிறாரு, அப்புறம் பல சோதனைகளை கடந்து அந்த ஞானத்தை நோக்கி எப்படி போறாருங்கிறத புரிஞ்சுக்கிறது.
ஆமாம், அதுல குருவோட வழிகாட்டுதல் எவ்வளவு முக்கியம்.
அப்புறம் இந்த ஆசிரம வாழ்க்கைங்கிறது சும்மா அமைதியா தியானம் பண்றத மட்டும்தானா, இல்ல அதுக்குள்ளேயும் சவால்கள் இருக்குமா?
நிச்சயமா இருக்கு. அதையும் பார்க்கலாம். கடைசியா அவரோட அனுபவத்திலிருந்து நாம என்ன கத்துக்கலாம்.
ஆமா, அதையும் அலசலாம். நீங்களும் கேளுங்க, சில புதிய பார்வைகள் கிடைக்கும்னு நம்புறோம். ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. முதல்ல அவரோட ஆரம்ப காலத்தை பார்ப்போம். 1906ல தொண்டாங்குறிச்சிங்கிற ஊர்ல பிறந்தார். அவங்க அப்பா ஒரு ஜோதிடர்.
ஓ,
அவர் ஜாதகத்தை பார்த்துட்டு பையன் சன்னியாசியா போயிடுவான்னு ஒரு கணிப்பு இருந்திருக்கு. அதனால பயந்து போய் பள்ளிக்கூடத்துக்கே அனுப்பலையாம்.
அப்படியா? அப்போ படிப்பு? விக்ரமாதித்தன் கதை, பட்டினத்தார் பாடல் எல்லாம் படிச்சதா குறிப்புகள் இருக்கே.
அதுதான் இங்க சுவாரஸ்யமே. பள்ளிக்கூடம் போகலைனாலும் அவரா சுயமா கத்துக்கிட்டாரு. குறிப்பா பட்டினத்தார் பாடல்கள், அது அவரை ரொம்ப ஈர்த்திருக்கு. அதுல ஒரு பாடலோட அர்த்தம் புரிஞ்சப்போ அது ஒரு மாதிரி அவரோட எதிர்கால பாதைக்கு ஒரு அறிகுறி மாதிரி அமைஞ்சிருக்கு.
ஓஹோ. அப்புறம் ஊர்ல அவருக்கு பொற்கைன்னு ஒரு பேர் சொல்றாங்களே.
ஆமா, அவர் தொட்டதெல்லாம் துலங்கும்னு ஒரு நம்பிக்கை. புதுசா வீடு கட்டினா மொத கல்ல வைக்க சொல்றது,
கல்யாணத்துல மங்கள பொருளை தொட சொல்றது, இந்த மாதிரி.
ஆமா. இதுல ஒரு ஆச்சரியமான ஒற்றுமை என்னன்னா, ரமண மகரிஷிக்கும் கூட இதே மாதிரி ஒரு பேர் இருந்திருக்கு.
அப்படியா? சின்ன வயசுல இருந்தே ஆன்மீக ஈடுபாடு, சூரிய நமஸ்காரம், இராமலிங்க சுவாமிகள் மேல ஒரு பற்று, இதெல்லாம் இருந்திருக்கு.
ஆமா.
ஆனா கல்யாணம் வேண்டான்னு சொன்னப்போ ஊர்ல எல்லாரும் அவர் ஒரு மாதிரி பார்த்திருக்காங்க போல.
ஆமா, பைத்தியம் பிடிச்சிடுச்சுன்னு நினைச்சு சிலர் அவரை பிடிச்சு தலையில எலுமிச்சை சாறு தேய்ச்சு பச்சை தண்ணிய ஊத்தி
சிகிச்சை என்ன செஞ்சாங்களா?
ஆமா, பைத்தியம்னு நினைச்சு அப்படி செஞ்சாங்க. ஆனா அவர் அதை கண்டுக்காம பிராணாயாமம் செஞ்சு அமைதியா இருந்திருக்கார். கடைசியில ரொம்ப உறுதியா சொல்லிட்டார், நான் சன்னியாசியாக போறேன் அப்படின்னு.
அந்த உறுதியோட சந்நியாசமும் ஏத்துக்கிட்டார். மொட்டை அடிச்சு ருத்ராட்ச மாலை, காவி உடையெல்லாம் போட்டுக்கிட்டு. சரி, அதுக்கப்புறம் நேரா திருவண்ணாமலைக்கு வந்துட்டாரா?
இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பயணம். வேப்பூர், திருக்கோயிலூர் வழியா போய் காஞ்சி சங்கராச்சாரியார சந்திச்சு ஆசி வாங்கிக்கிட்டு தான் திருவண்ணாமலைக்கு வர்றாரு.
ஓ, அங்க ஆசி கிடைச்சதா?
கிடைச்சது. விபூதி, தேங்காய், கொஞ்சம் காசெல்லாம் கொடுத்து ஆசீர்வதிச்சிருக்காரு. அதுக்கப்புறம்தான் திருவண்ணாமலை. அங்க வந்ததும் முதல்ல சேஷாத்ரி சுவாமிகளை பாக்குறாரு.
சேஷாத்ரி சுவாமிகளா? அவரும் ரமணர் மாதிரி ரொம்ப முக்கியமானவர் இல்லையா திருவண்ணாமலையில?
ஆமாம், ரமணரை போலவே அவரும் சின்ன வயசுலயே திருவண்ணாமலை வந்துட்டவர். ஆனா ரொம்ப விசித்திரமானவர்னு சொல்லுவாங்க. சில சமயம் கடையில புகுந்து எதையாவது உடைப்பாராம். ஆனா அது நடந்தா அந்த கடைக்கு பெரிய லாபம் வரும்னு ஒரு நம்பிக்கை.
அப்போ அண்ணாமலை சுவாமிகளோட சந்திப்பு எப்படி இருந்தது? அவரை பார்த்ததும் திட்டினாருன்னு சொல்றாங்களே.
ஆமா, சேஷாத்ரி சுவாமிகள் இவரை பார்த்த உடனேயே இந்த முட்டாள் எதுக்கு இங்க வந்தான் அப்படின்னு ரொம்ப கடுமையா திட்டிருக்கார்.
பாவம்.
இவர் பயந்து போய் அழ ஆரம்பிச்சிட்டார். அப்போ கூட இருந்த மாணிக்க சுவாமிங்கிறவர் தான், அவர் இப்படித்தான் ஆசீர்வாதம் பண்ணுவார், நீ பயப்படாதே, நீ வந்த காரியம் கண்டிப்பா ஜெயமாகும்னு சொல்லி சமாதானப்படுத்தி சாப்பாடும் வாங்கி கொடுத்திருக்கார்.
ஓஹோ, இந்த ஒரு அனுபவத்துக்கு அப்புறம் தான் ரமணாசிரமம் போறாரு.
ஆமாம்.
பகவான முத முறையா பார்த்தப்போ அவர் ஏற்கனவே ஒரு கனவு கண்டிருந்தாராமே, அது நிஜமான மாதிரி இருந்ததா?
ஆமா, அது ஒரு ஆச்சரியமான விஷயம். அவர் கிராமத்துல இருந்தப்போ ஒரு கனவு கண்டிருக்கார். அதுல பகவான் மலையிலிருந்து இறங்கி வந்து ஆசிரம ஹாலுக்கு வெளியே நின்னு கமண்டலத்துல இருக்கிற தண்ணியால கால்களை கழுவிட்டு உள்ளே போற மாதிரி. இங்க ரமணாசிரமம் வந்தப்போ கண் முன்னாடியே அதே காட்சி நடந்திருக்கு.
அடையப்பா!
அந்த தண்ணியை எடுத்து தலையில தெளிச்சுக்கிட்டு கொஞ்சம் குடிச்சிட்டு அப்புறம்தான் ஹாலுக்குள்ள போய் பகவான பார்த்தார். ஒரு கனவு நனவான தருணம் அது.
ரமணாசிரமத்துல பகவானோட வாழ்க்கை முறை அப்போ எப்படி இருந்தது? கொஞ்சம் பின்னணி சொல்லுங்களேன்.
பகவான் வந்து 1896லயே திருவண்ணாமலை வந்துட்டார். அருணாச்சல மலையையே குருவா ஏத்துக்கிட்டார். ஆரம்பத்துல விருபாக்ஷ குகையில ரொம்ப தீவிரமா தவம் இருந்தார். அப்போல்லாம் ரொம்ப கம்மியான பேர் தான் கூட இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சீடர்கள் சேர்ந்தாங்க. 1916ல அவங்க அம்மா வந்தாங்க. அதுக்கப்புறம் 1915ல ஸ்கந்தாசிரமத்துக்கு இடம் மாறினாங்க.
அது வரைக்கும் சாப்பாட்டுக்கு?
அது வரைக்கும் பிக்ஷை எடுத்துதான். அம்மா வந்ததுக்கு அப்புறம் தான் ஆசிரமத்துல முறையா சமையல் ஆரம்பிச்சது.
சரி, அண்ணாமலை சுவாமிகள் அங்க போனதும் அவருக்கு அண்ணாமலை சுவாமின்னு பேர் எப்படி வந்தது? ஆரம்பத்துல என்ன வேலைகள் செஞ்சார்?
பகவான் இவரை பார்த்த உடனேயே ஸ்கந்தாசிரமத்துல தனக்கு உதவியா இருந்த இன்னொரு அண்ணாமலை சுவாமி இருந்தாராம், அவரை ஞாபகப்படுத்துறதா சொன்னாரு. அதனால இவருக்கும் அதே பேர் நிலைச்சிடுச்சு. ஆரம்பத்துல அங்க நடந்த கட்டுமான பணிகளை கவனிக்கிற வேலை தான் அவருக்கு கொடுத்தாங்க.
பகவானுக்கு எல்லாமே தெரியும், மனசுல நினைக்கிறத கூட கண்டுபிடிச்சிடுவாருங்கிறதுக்கு அந்த சாப்பாட்டு சம்பவம் ஒரு நல்ல உதாரணம் இல்லையா?
ஓ, நிச்சயமா. அது மறக்க முடியாத சம்பவம். ஒரு தடவை பந்தியில அண்ணாமலை சுவாமிகள் யாருக்கும் தெரியாம தனக்கு மட்டும் 2 மடங்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு சாப்பிட்டார். சாப்பிட்டு முடிச்சதும் பகவான் கூப்பிட்டாரு. என்ன, எல்லாரையும் விட 2 மடங்கு சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டாரு.
இவருக்கு தூக்கி வாரி போட்டிருக்கோம்.
ஆமா, அப்பதான் அவருக்கு புரிஞ்சது பகவான் கிட்ட எதையும் மறைக்க முடியாது அப்படின்னு.
அவர் ஆசிரமத்திலே தங்கிடணும்னு முடிவு செஞ்சதுக்கு பகவானோட ஒரு பார்வை காரணமா இருந்திருக்கு. அது என்ன சம்பவம்?
அதுவும் ஒரு முக்கியமான தருணம். ஒரு நாள் அவர் மனசுல இங்க இருக்கலாமா இல்ல வேற எங்கேயாவது போகலாமான்னு ஒரு குழப்பம். அப்போ பகவான் இவரை எதுவுமே பேசாம ஒரு 15 நிமிஷம் உத்து பார்த்தார். அந்த பார்வையில ஒரு பெரிய சக்தி இருந்திருக்கு.
அதே நேரத்துல பகவானோட முக்கியமான படைப்பு உள்ளது 40, அதுல அனுபந்தம்னு ஒரு பகுதி இருக்கு. அதிலிருந்து ஒரு பாடல் அவர் மனசுக்குள்ளேயே ரொம்ப தெளிவா ஒலிச்சிருக்கு. அது பகவான் நேரடியா உபதேசம் செஞ்ச மாதிரி ஒரு அனுபவம்.
நான் யார் விசாரத்தோட சாரம் அதுல இருந்திருக்கு.
ஆமா, அந்த அனுபவம் அவர் அங்கேயே நிலைநிறுத்திடுச்சு. அப்போதான் அவர் பகவான் கிட்ட போய், நான் இங்கேயே தங்கி உங்களுக்கு சேவை செய்யறேன், ஆனா எனக்கு மோட்சம் வேணும்னு கேட்டார்.
அதுக்கப்புறம் தான் பெரிய பெரிய கட்டுமான பணிகள் அவர் பொறுப்புல வந்தது. இதுல ஆச்சரியம் என்னன்னா பகவானே நேரடியே இறங்கி வேலை வாங்கினாருங்கிறது தான்.
ஆமா, வெறும் மேற்பார்வை இல்ல, ரொம்ப ரொம்ப நுணுக்கமா கவனிச்சிருக்கார். ஒரு சின்ன விஷயம் கூட அவர் கண்ணுல இருந்து தப்பாது.
உதாரணத்துக்கு துருப்பிடிச்ச வளைஞ்ச ஆணிகளை எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்து, இதை நல்லா சுத்தம் செஞ்சு நேராக்கி பயன்படுத்துன்னு சொல்வாரு. புது ஆணிகள் கையில இருந்தாலும் எதையும் வீணாக்க கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பார்.
அந்த இடுக்கி கதை கூட சொல்லுவாங்களே.
ஆமாமா, ஒரு இடுக்கியோட கைப்பிடி கொஞ்சம் சொரசொரப்பா இருந்திருக்கு. பகவானே மணர்த்தாள் எடுத்து அதை தேய்ச்சி பளபளப்பாக்கினாராம். இது வெறும் சிக்கணும்னு சொல்லிட முடியாது, ஒவ்வொரு பொருளையும் மதிக்கிற ஒரு தியான நிலை அது. வேலை செய்யற ஆட்களை கண்காணிக்கிறது, திட்டமிடல் எல்லாத்துலயும் கூட அவர் பங்கு இருந்திருக்கு. ஆனா ஆசிரம நிர்வாகி சின்ன சுவாமி கூட சில முரண்பாடுகள் வந்திருக்கு போல.
ஆமா, அது சுவாபாவிகம்தானே. சின்ன சுவாமி நிர்வாக ரீதியா செலவு குறைக்கணும், கணக்கு வழக்கு பார்க்கணும்னு யோசிப்பார். ஆனா அண்ணாமலை சுவாமிகள் பகவானோட நேரடி உத்தரவுல வேலை செய்யறவர். இதனால சில சமயம் சிக்கல்கள் வரும். ஒரு தடவை ஒரு முன்சீப் வந்து பகவானோட திட்டத்தை கேலி செஞ்சப்போ அண்ணாமலை சுவாமிகளுக்கு கோவம் வந்துடுச்சு.
ஓ ஓ
இன்னொரு சமயம் வேலைக்கு காசு இல்லாத நிலைமை. அப்போ பகவானே யாருக்கும் தெரியாம ஒரு பை நிறைய காசு கொடுத்து வேலைய நிறுத்திடாத, நடத்துன்னு சொன்னார். இப்படி எல்லா சூழ்நிலையிலையும் பகவானோட முழு ஆதரவு அண்ணாமலை சுவாமிகளுக்கு இருந்தது.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, குரு சிஷ்ய உறவுல கூட நிர்வாக சிக்கல்கள் வரலாம். ஆனா குருவோட அருள் இருந்தா அதெல்லாம் கடந்து போக முடியும்.
கரெக்ட். வேலை மூலமாவே பகவான் சில தத்துவங்களையும் விளக்கியிருக்கார். அந்த நெருப்பு உவமை மாதிரி.
ஆமா, அத சொல்லுங்க.
ஒரு குமட்டி அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. அதுல இருந்து ஒரு கரித்துண்டு வெடிச்சு வெளியே விழுந்திருக்கு. அத பார்த்துட்டு பகவான் சொன்னாராம், இப்படிதான் ஆன்மாவில இருந்து மனம் தோன்றுது. தீயில இருந்து பிரிஞ்ச கரிக்கு தனியா சூடு இருக்காது இல்லையா, அதே மாதிரிதான் ஆன்மாவிலிருந்து பிரிஞ்சதா நினைக்கிற மனசுக்கும் தனியா சக்தி கிடையாது அப்படின்னு.
அன்றாட நிகழ்வுல இருந்தே ஒரு பெரிய ஞான உபதேசம்.
அதுதான் பகவானோட சிறப்பு.
அண்ணாமலை சுவாமிகளுக்கு சில தனிப்பட்ட சலுகைகளும் கிடைச்சிருக்கு இல்லையா? பகவானோட கால்களை புடிச்சு விட்டுறது, அவர் சாப்பிட்ட எச்சில் இலையை எடுத்துக்கிறது, இதெல்லாம் ஆசிரமத்துல ரொம்ப பெரிய விஷயமா பார்த்திருக்காங்க.
ஆமா, அது பெரிய பாக்கியமா கருதப்பட்டது. சாயங்காலம் பகவானுக்கு மசாஜ் செஞ்ச பிறகு கொஞ்ச நேரம் அவரோட பாதங்கள்ல தலை சாய்க்கிற அனுமதி அண்ணாமலை சுவாமிகளுக்கும் மட்டும் இருந்தது. அப்புறம் பகவான் சாப்பிட்ட மிச்சம் இருக்கிற இலையில இருக்கிற உணவு வந்து அது மகா பிரசாதம். அதுக்கு பெரிய போட்டியே இருக்கும்.
ஆனா ஒரு தடவை அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு உடம்பு சரியில்லாம போயிட்டாரே, அந்த புகையிலை சம்பவம்.
ஆமா, அது ஒரு சின்ன அதி. பகவான் பல்வரிக்காக வாயில புகையிலைய வச்சிருந்து துப்பி இருக்காரு. அத போய் பிரசாதம்னு நினைச்சு எடுத்து சாப்பிட்டு இவருக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு. இது குரு பக்தி ரொம்ப தீவிரமாகும்போது சில சமயம் பகுத்தறிவை மீறி போறதுக்கான ஒரு உதாரணம்.
அதே சமயம் பகவான் ரொம்ப அக்கறையாவும் கவனிச்சுக்கிட்டார். இவர் நோய்வாய்ப்பட்டப்போ பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டது, அதிகமா சாப்பாடு கொடுக்க சொன்னது.
ஆமா, பரிமாறுறவர்கிட்ட அவனுக்கு இன்னும் கொஞ்சம் போடுப்பான்னு சொல்வாராம். ரொம்ப அன்பா பாத்துக்கிட்டார்.
ஆனா சில சமயம் கண்டிப்பாவும் இருந்திருக்கார். கால் வலியோட வேலை செய்ய சொன்னது, கிரிவலம் போக விடாதது. இது எப்படி?
இது பகவானோட வழிகாட்டுதலோட இன்னொரு பக்கம். கால் வலின்னு சொன்னா பரவால்ல, அந்த வேலைய செய், வலி போயிடும்னு சொல்வார். செஞ்சா வலியும் போயிடும். இது வலிங்கிறது உடம்ப விட மனசோட சம்பந்தப்பட்டதுங்கிறத காட்டுது.
கிரிவலம் போக கேட்டப்போ?
அப்போ இவர் ரொம்ப ஓய்வில்லாம வேலை செஞ்சே களைப்பா இருந்தார். கிரிவலம் போகணும்னு கேட்டார். பகவான் முதல்ல மௌனமா இருந்தார். இவர் திரும்ப திரும்ப கேட்டதும் சரி போன்னார். ஆனா என்ன ஆச்சுன்னா, வழியில பல தடங்கள், பெரிய மழைன்னு மாட்டிக்கிட்டார். கடைசில பகவானே கொடபிடிச்சு இவரை கூட்டிட்டு வர வேண்டியதாச்சு.
ஓஹோ.
இதுல இருந்து என்ன பாடம்னா, குரு கொடுத்த வேலையை முடிக்கிறது தான் முக்கியம். நம்மளோட விருப்பங்களோ சௌகரியங்களோ இல்லைங்கிறது தான்.
சரி, ஆசிரம சமையலறை பத்தின விஷயங்கள் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. பகவான் அதிகாலையில எழுந்து காய்கறி நறுக்குவாராம்.
ஆமா,
வீணாக கூடாதுன்னு கடுகு வரைக்கும் பொறுக்குவாராம். அப்புறம் 32 வகை விருந்து செஞ்சப்போ எல்லாத்தையும் ஒன்னா கலந்து சாப்பிட்டாராம். இதெல்லாம் எதை காட்டுது?
இது ஞானிகள் அன்றாட வாழ்க்கையோட எவ்வளவு இயல்பா ஒன்றி இருந்தாங்கன்னு காட்டுது. சமையலுங்கிறது கூட அவங்களுக்கு ஒரு தியானம் மாதிரி. வீணாக்காம இருக்கிறது, ஆடம்பரத்தை விரும்பாதது, எல்லா சுவைகளையும் சமமா பாக்குறது, அந்த 32 வகை உணவை கலந்தது, இது எல்லாமே நடைமுறை அத்வைத்தம் தான். மனதளவுல பேதம் பார்க்காம இருக்கிறது.
பணியாளர்கள் கிட்ட எப்படி நடந்துக்குவார்?
ஒவ்வொருத்தரோட இயல்புக்கும் ஏத்த மாதிரி. சிலர்கிட்ட ரொம்ப கண்டிப்பா இருப்பார், சிலர்கிட்ட மென்மையா பழகுவார். அப்புறம் ஜெயந்தி கொண்டாட்டங்கள்ல கூட ஏழை பரதேசிகளையும் முதல் பந்தில உட்கார வச்சு சாப்பாடு போடணும்னு வலியுறுத்தினது. அது அவரோட சமத்துவ பார்வையை காட்டுது.
ஆசிரம விலங்குகள் மேலேயும் அவருக்கு அப்படி ஒரு கருணை. அந்த வள்ளிமான் கதை, சத்யநாராயண ராவ் மரணம் அப்போ அவர் தொட்டது.
ஆமா, எல்லா உயிர்களையும் சமமா பார்த்தார். வள்ளிமான் மேல ரொம்ப பிரியமா இருந்தார். அதுக்கு உணவூட்டுவார். அது இறந்தப்போ அதோட தலை இதயத்துல கை வச்சு கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தார். அதே மாதிரிதான் சத்யநாராயண ராவுங்கிற பக்தர் இறந்தப்பவும் செஞ்சார். மரணத் தருவாயில குருவோட ஸ்பரிசம்ங்கிறது ரொம்ப முக்கியம்.
காகம், மயில், கிளி, நாயின்னு பல விலங்குகளுக்கு சமாதி கூட இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, ஜாக்கி நாய், லக்ஷ்மி மாடு இதெல்லாம் ரொம்ப பிரபலம். அந்த வெள்ளமயில் கதை கூட சுவாரஸ்யமானது. அது மாதவ சுவாமியோட மறுபிறவின்னு சிலர் நம்புனாங்க.
ஆனா இன்னொரு பக்கம் தேவைப்பட்டா பூச்சிகளை கொல்றதுலயும் தயங்கல. நாய்க்கு தொந்தரவு செஞ்ச உண்ணிகளை கொன்னாராம். இது எப்படி? இது அவரோட கருணைக்கு முரணா தெரியலையா?
இது கொஞ்சம் நுட்பமான விஷயம். நாய்க்கு ரொம்ப துன்பம் கொடுத்த உண்ணிகளை கொன்னார். காய்கறி வெட்டும்போது பூச்சி சாகத்தானே செய்யுதுன்னு கேட்டார். ராமகிருஷ்ணர் மூட்டை பூச்சிகளை கொன்ன கதைய ஆதரிச்சார். இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, அஹிம்சைங்கிறத 100க்கு 100 எல்லா சூழ்நிலையிலும் கடைபிடிக்க முடியுமாங்கிறது ஒரு கேள்வி. ஒரு பெரிய தீமைய தடுக்க தவிர்க்க முடியாம ஒரு சின்ன ஹிம்சைய செய்ய வேண்டியது இருக்கலாங்கிறது அவர் நிலைப்பாடா இருந்திருக்கலாம். ஆனா இது அவர் விரும்பி செஞ்சதா தெரியல. ஒரு தவிர்க்க முடியாத செயல், அவ்வளவுதான்.
சரி, ஆசிரம நிர்வாகம், பணியாளர்கள், பார்வையாளர்கள்னு பலவிதமான ஆட்கள். பகவான் கண்டிப்பானவர்னும் குறிப்பு இருக்கு. அதே சமயம் திருடர்களை கூட மன்னிச்சார்னும் இருக்கே.
ஆமா, வேலையில கண்டிப்பா இருப்பார். ஆனா தனிப்பட்ட முறையில ரொம்ப கருணையோட நடந்துக்குவார். திருடர்களை புடிச்சா கூட அவங்க நிலைமைய விசாரிச்சு மன்னிச்சு அனுப்பிடுவார். அதே சமயம் குடும்ப கடமைகளை விட்டுட்டு வெறும் பக்தி மட்டும் செய்யறத அவர் ஆதரிக்கல. ரமணாத பிரம்மச்சாரிங்கிறவர் அவங்க அப்பாக்கு சாப்பாடு கொடுக்காம இருந்தப்போ பகவான் ரொம்ப கண்டிப்பா முதல்ல அவருக்கு குடு, அப்புறம் எனக்குன்னு சொன்னார்.
அவரோட முக்கிய போதனை ஆத்ம விசாரம்தான், நான் யார்னு கேக்குறது. ஆனா சிலருக்கு மந்திர உபதேசம் கொடுத்திருக்கார், சிலரை ஸ்துதி பஞ்சகம் பாடச் சொல்லியிருக்கார். ஏன் இந்த வேறுபாடு?
ஆத்ம விசாரங்கிறது நேரடியான பாதை, மனசோட மூலத்தை ஆராயறது. அதுதான் பகவானோட முக்கிய போதனை, அதுல சந்தேகமே இல்ல. ஆனா எல்லாருக்கும் அது ஆரம்பத்துல சுலபமா இருக்குமா?
இருக்காது.
சொல்லவோ வழிகாட்டியிருக்கார். அருணாச்சல ஸ்துதி பஞ்சகம் படிக்காதவங்களுக்கு கூட அதோட சக்தி கிடைக்கும்னு நம்புனார். இது அவரோட கருணையையும் பல பாதைகளை அவர் அங்கீகரிச்சதையும் காட்டுது.
மற்றவங்கள பத்தி யாராவது புகார் சொன்னா எப்படி எடுத்துக்குவார்? இல்ல அவரையே யாராவது விமர்சனம் செஞ்சா?
புகார் சொன்னா உடனே முதல்ல உன்னை திருத்திக்கோ, இல்ல உனக்கு எப்படி தெரியும் அவங்கள பத்தின்னு கேப்பார். தன்னை பத்தி விமர்சனம் வந்தா அத ரொம்ப இயல்பா எடுத்துக்குவார். சில சமயம் நகைச்சுவையோட கூட. ஒருத்தர் பகவான் கெட்டு போயிட்டாருன்னு சொன்னாராம். அதுக்கு பகவான் ஆமாம், என் நான்கிற அகந்தை நிரந்தரமா கெட்டு போயிடுச்சுன்னு சொன்னாராம்.
அடடா.
புத்தகம் எழுதுனப்போ கூட இன்னும் நிறைய இருக்கே, என்கிட்ட கேட்டிருந்தா சொல்லிருப்பேனே, அச்சிட காசு இல்லைன்னா அதையும் கேட்டிருக்கலாமே சொன்னாராம். இது அவர் எவ்வளவு தூரம் புகழ்ச்சி இகழ்ச்சிக்கு அப்பாற்பட்டு இருந்தாருங்கிறத காட்டுது.
பின்னாடி நடந்த கட்டுமான பணிகள்ல இன்னும் நிறைய சிக்கல்கள் வந்திருக்கு. உணவு கூடம் கட்டும்போது குடிசைகளை இடிக்க வேண்டியிருந்தது, புயல் அடிச்சது, சிலர் ஒத்துழைக்காம இருந்தது.
ஆமா, அப்போல்லாம் பகவானோட தலையீடு தேவைப்பட்டது.
அப்புறம் பகவான் சில பொய்கள் சொன்னதா சொல்றாங்களே, காம எண்ணங்களை எப்படி கையாளணும்னு அண்ணாமலை சுவாமிகளுக்கு உணர்த்துனது, ஒரு தொழிலாளியை அடிச்சப்போ அவர் சொன்ன அறிவுரை, இதெல்லாம் மனித இயல்புகளையும் ஞானிகள் அதை எப்படி கையாண்டாங்கன்னு காட்டுது இல்லையா?
நிச்சயமா. பகவான் சொன்ன பொய்தாள் சொல்லப்படுறது பெரும்பாலும் மற்றவர்களோட நன்மைக்காகவோ இல்ல அவங்களோட புரிதலுக்கு ஏத்த மாதிரி விஷயத்தை எளிமையா சொல்றதுக்காகவும் இருந்திருக்கணும். காம எண்ணங்கள் வரும்போது அதை அடக்க நினைக்காம அது எங்கிருந்து வருதுன்னு விசாரிக்கணும்னு அண்ணாமலை சுவாமிகளுக்கு ஒரு பாறை மேல நிக்க வச்சு ஒரு அனுபவம் மூலமா உணர்த்தினார். ஒரு தொழிலாளிய அண்ணாமலை சுவாமிகள் கோவத்துல அடிச்சப்போ பகவான் அவரை கூப்பிட்டு கோபம் யாருக்கு வந்ததுன்னு விசாரிச்சியான்னு கேட்டாரு. இது ஆத்ம விசாரத்தை அன்றாட பிரச்சனையில எப்படி பயன்படுத்தணும்னு காட்டுது.
அன்னையோட கோயில் வேலைகள்லயும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
ஆமாம், அதுலயும் பகவானோட தலையீடு, வழிகாட்டுதல், சில சமயம் விளையாட்டா அண்ணாமலை சுவாமியை தட்டுறது வரைக்கும் நடந்திருக்கு. இந்த நிகழ்வுகளெல்லாம் ஞானிகள் மனித இயல்புகளுக்கு அப்பாற்பட்டவங்கன்னு இல்ல, ஆனா அதை எப்படி ஞானத்தோட கையாண்டாங்கன்னு நமக்கு காட்டுது.
விட்டு வெளியேறி பாலகொத்துங்கிற இடத்துல தனிமையா வாழ்ந்தது.
இது ஏன் திடீர்னு நடந்தது?
அது ஒரு முக்கியமான திருப்பம். அவருடைய அப்பா வந்து பார்த்துட்டு போனாரு. தன்னோட ஜோதிட கணிப்பு பளிச்சதை நினைச்சு சந்தோஷப்பட்டாரு. அதுக்கப்புறம் அண்ணாமலை சுவாமிகள் மனசுல தீவிரமா தியானம் பண்ணணும்னு ஒரு எண்ணம் வலுவாச்சு. பகவான் கிட்ட போய் அனுமதி கேட்டாரு. பகவான் கேட்டதும் ரொம்ப சந்தோஷமாகி ஆ நல்லது நல்லது நல்லதுன்னு 3 தடவை சொல்லி அனுமதிச்சாரு. இது குருவோட பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைச்ச மாதிரி.
அங்க பாலகுத்துல வாழ்க்கை எப்படி இருந்தது? சாப்பாட்டுக்கு, வசதிக்கெல்லாம்?
முதல்ல முங்கால வெங்கடவம்படியாங்கவரோட குடிசையில கவினார். அப்புறம் மேஜர் சாட்விக்னு ஒரு ஆங்கிலேய பக்தர் இருந்தார். அவர் பகவானால தூண்டப்பட்டு இவருக்கு தினமும் உணவு ஏற்பாடு செஞ்சார், பண உதவியும் செஞ்சார். பிறகு ஆறுமுகம்னு ஒருத்தரோட உதவியோட தனியா ஒரு குடிசை கட்டினார். அதுக்கு பணம் தேவைப்பட்டப்போ பகவான் நேரடியா உதவல, ஆனா வேறொருத்தர் மூலமா பணம் கிடைக்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்குனார். இது பகவானோட அருள் எப்படி மறைமுகமா வேலை செய்யுங்கிறதுக்கு ஒரு உதாரணம்.
அந்த தனிமை வாழ்க்கை எப்படி இருந்தது அவருக்கு?
அது முழுக்க முழுக்க தியானத்துக்கே அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை. மனசு ரொம்ப அமைதியாகி உடம்பு குளிர்ந்து போனதா அவர் சொல்றாரு. உண்மையான உள்முக பயணம் அப்போதான் தீவிரமா நடந்திருக்கு.
அங்க இருந்த பொழுதும் பகவானோட வழிகாட்டுதல் தொடர்ந்து கிடைச்சதா?
ஆமா, ஆனா மறைமுகமா. ஆசிரமத்திலிருந்து தினமும் உணவு பிரசாதமா வரும். ஒரு முறை பகவான் இவருக்கு மௌனமா இருக்க சொல்லி ஒரு அறிவுரை அனுப்பினார். இது பகவான் பொதுவா யாருக்கும் அப்படி சொல்ல மாட்டார். ஆனா அண்ணாமலை சுவாமிகளோட அப்போதைய நிலைக்கு அது தேவைன்னு உணர்ந்து சொல்லியிருக்கார்.
கடைசியா அவர் ஆசிரமத்துக்காக செஞ்ச வேலை அந்த மருத்துவமனை கட்டினது தானே?
ஆமா, அதுலயும் சின்ன சுவாமி கூட கருத்து வேறுபாடு வந்துச்சு.
பகவான் இவர நீ அதுல தலையிட வேண்டாம், பின்வாங்கிக்கோன்னு சொல்லிட்டார். ஆனா அந்த வேலையும் நல்லபடியா முடிஞ்சுது. அதுதான் அவர் ஆசிரமத்துக்காக செஞ்ச கடைசி வேலை.
அதுக்கப்புறம் பகவான் இவர்கிட்ட சொன்ன அந்த வார்த்தைகள் ரொம்ப ஆழமானது. நீ என்னை விட சந்தோஷமா இருக்கிற.
ஆமா, அது ஒரு உச்சக்கட்ட நிலை. பகவான் சொன்னார், நீ கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்ட, நான் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்ட, நீ இப்போ என்னை விட சந்தோஷமா இருக்க, அப்புறம் ஏன் இன்னும் என்கிட்ட வர அப்படின்னு கேட்டார்.
அதுக்கப்புறம் அவர் பகவான் கிட்ட பேசவே இல்லையா?
பேசல. ஏன்னா குருவோட நோக்கம் என்ன? சிஷ்யன் தன்னை உணரணும். அந்த நிலை வந்த பிறகு வெளிப்புற குருவோட தேவை இல்லைங்கிறத பகவான் ரொம்ப அழகா உணர்த்திட்டார்.
உண்மையான பகவான் உன் இதயத்துல தான் இருக்காருங்கிற அந்த போதனையை அவர் முழுசா வாழ்ந்து காட்டினார். அதனாலதான் பகவானோட கடைசி நாட்கள்ல கூட அவரை நேர்ல போய் பார்க்கல.
இல்ல. ஆனா பகவான் அப்போ சொன்னாராம், அவர் உடம்பால இங்க இல்லைன்னாலும் அவர் மனசு இங்கேதான் இருக்கு. ஆனா நீங்க எல்லாரும் உடம்பால இங்க இருக்கீங்க, உங்க மனசெல்லாம் எங்கெங்கேயோ இருக்கு அப்படின்னு. இது உண்மையான இருப்புங்கிறது மனதளவுல தாங்கிறத காட்டுது.
பகவான் மகாசமாதி அடைஞ்ச பிறகு
அவருடைய உடலை தொட்ட விபூதி, தீர்த்தம், பூக்கள் எல்லாம் இவருக்கு பிரசாதமா அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு.
சரி, இவ்வளோ அனுபவங்களுக்கு பிறகு அண்ணாமலை சுவாமிகளோட புரிதல்கள், அவரோட போதனைகள்னு சுருக்கமா சொன்னா என்ன சொல்லலாம்? அவரோட டைரி குறிப்புகள், உரையாடல்கள்ல இருந்து முக்கியமா என்ன தெரிய வருது?
அவரோட மைய கருத்து ரொம்ப தெளிவு. என்னன்னா, எல்லையற்ற நிரந்தரமான ஆனந்தம்தான் நம்மோட உண்மையான இயல்பு. அதுதான் அந்த நான்ங்கிற உணர்வு, செல்ஃப்.
அது எப்படி அடையிறது?
அதுக்கு நேரடி வழி ஆத்ம விசாரம். அதாவது இந்த எண்ணங்கள் யாருக்கு வருதுன்னு திரும்ப திரும்ப கேட்டு அந்த எண்ணங்களோட மூலமான அந்த நான் உணர்வுல நிலைக்கிறது. இதுதான் அவர் திரும்ப திரும்ப வலியுறுத்துற விஷயம்.
உலகம், கர்மா, குரு, மனம் பத்தியெல்லாம் என்ன சொல்றார்?
உலகம் ஒரு கனவு மாதிரி, தோன்றி மறையக்கூடியது. ஞானி இந்த வேற்றுமைகளுக்கு பின்னாலே இருக்கிற ஒரே சத்தியத்தை, அந்த ஒன்றை மட்டும் பார்க்கிறார். அத்வைதங்கிறது வெறும் பேச்சளவுல இல்ல, இல்ல வெளி நடத்தையில மட்டும் இல்ல, மனதளவுல பேதம் பார்க்காம இருக்கிறது தான் உண்மையான அத்வைதம்.
கர்மா, துன்பம் இதெல்லாம்?
அதெல்லாம் மனச தூய்மைப்படுத்துறதுக்காக வர்றது. குருவோட அருள் இல்லாம ஞானம் கிடைக்காது. ஆனா உண்மையான குரு நமக்குள்ள இருக்கிற ஆன்மாதான். வெளிய இருக்கிற குரு அதுக்கு வழிகாட்டி. மனசை எப்படி கையாளறதுன்னா அதோட மூலத்தை கவனிக்கணும். அத ரொம்ப முக்கியமா நினைக்காம அலட்சியப்படுத்தணும். அதுக்குன்னு தனி சக்தி இல்ல, அது உண்மையற்றதுன்னு புரிஞ்சுக்கணும்.
பக்தி, மந்திரம் மாதிரி மற்ற பயிற்சிகளுக்கு என்ன இடம் கொடுக்கிறார்?
பக்தி, மந்திரம், பூஜை இதெல்லாமே மனச ஒருமுகப்படுத்த உதவும். ஆரம்ப நிலையில ரொம்ப பயனுள்ளவேதான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா ஆத்ம விசாரம் தான் நேரடியான இறுதியான வழிங்கிறது அவரோட கருத்து.
நல்ல மனிதர்களோட சகவாசம், அதாவது சத்சங்கம் ரொம்ப முக்கியம். தீய சகவாசத்தை கண்டிப்பா தவிர்க்கணும். ஞானி எப்படி இருப்பார்னா, அவர் குணங்களுக்கு அப்பாற்பட்டவரா இருப்பார். ஆனாலும் உலக நன்மைக்காக செயல்படுவார்.
அருணாச்சலம் பத்தி.
அருணாச்சலம் ஒரு பெரிய காந்த மாதிரி. அதோட சக்தி பக்தர்களை ஈர்க்கும், அருள் கொடுக்கும், அதோட நினைப்பே முக்திக்கு வழிவகுக்கும்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. அப்புறம் பிரம்மச்சரியம், முழுமையான சரணாகதி, மாயைய ஜெயிக்க குருவருள் தேவை, ஸ்புரண நான் இருக்கிறேங்கிற அந்த உள்ளுணர்வு, இதெல்லாம் முக்கியம். எல்லாத்துக்கும் மேல தொடர்ச்சியான பயிற்சி தேவைன்னு வலியுறுத்துறாரு.
ரொம்ப ஆழமான விரிவான அலசல். அண்ணாமலை சுவாமிகளோட வாழ்க்கை பயணம் முழுக்க அந்த குரு பக்தி, அசைக்க முடியாத நம்பிக்கை, முழுமையான சரணாகதி, அப்புறம் குருவோட அருள் எப்படி ஒவ்வொரு படியிலும் வழி நடத்துச்சு. ஆசிரம வாழ்க்கைங்கிறது வெறும் அமைதி மட்டும் இல்ல, அதுல பல நடைமுறை சிக்கல்கள், மனித உறவுகளோட போராட்டங்களெல்லாம் இருக்கு. ஆனா அதுக்கு மத்தியிலையும் அந்த ஆத்ம விசாரங்கிற ஒரே பாதையில நின்னு எப்படி அவர் இறுதி நிலைக்கு போனாருங்கிறத இந்த புத்தகம் மூலமா நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா, அவருடைய வாழ்க்கை வந்து ஆன்மீக பாதையில போற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய பாடம்னே சொல்லலாம். குரு மேல எப்படி நம்பிக்கை வைக்கணும், சோதனைகள் வந்தா எப்படி தாங்கணும், எப்படி முன்னேறணுங்கிறதுக்கு ஒரு உத்வேகம் அளிக்கிற கதை இது.
சரி, இந்த விரிவான அலசலோட இறுதியில நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. ஒரு சீடர் தன் குரு மேல இவ்வளவு தீவிரமான கவனம் செலுத்தி பல வெளிப்புறச் சவால்களையும் உள்மன போராட்டங்களையும் கடந்து போன இந்த கதை நாம எதையாவது கத்துக்க நினைக்கிறப்போ நம்மளோட அணுகுமுறை எப்படி இருக்கணும்னு யோசிக்க வைக்குதா? குறிப்பா நமக்கு வெளியிலிருந்து கிடைக்கிற வழிகாட்டுதலுக்கும் நமக்குள்ள நாம செய்ய வேண்டிய அந்த உள்முகமான முயற்சிக்கும் இடையிலான சரியான சமநிலையை நாம எப்படி கண்டுபிடிக்கிறது? இதை நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.